பாரடி பெண்ணே, கிட்ட வருவாய் குமரி பெண்ணே, சைக்கிள் பாரடி.
சைக்கிள் பாடி பெண்ணே, கிட்டவரி குமரி பெண்ணே, சைக்கிள் பாடி பெண்ணே.
காசு கொடுப்பா டெல்லிக்கார கஞ்சி கலைப்பான் ராமாக்கார,
காத்தோடி நெல்லிக்கார கண்டிகளிப்பான் ராமாக்காரன்.
காசு கொடுப்பா டெல்லிக்கார கஞ்சி கலைப்பான் ராமாக்கார, ஓடி போற பெட்டிக்கார.
ஒரு போறான் கெட்டிக்காரன், ஒரு போறான் கெட்டிக்காரன். சைக்கிள் பாடி கண்ணே, கிட்டவரி குமரி பெண்ணே, சைக்கிள் பாடி கண்ணே.
திருவாவீர தேர உரைச்சா விவசாயத்துல ஏற உரைச்சா, ஏன் திருவாவீர தேர உரைச்சா விவசாயத்துல ஏற உரைச்சா, ஆனக பொண்ணுக்கு ஆலையை உரைச்சா, ஆண்டவன் பார்த்தா மழையை உரைச்சா.
கிட்டவரி குமரி பெண்ணே, சைக்கிள் பாடி கண்ணே.
அமைதி அமைதி, உட்காருமா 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 உட்காரு உட்காரு. படுக்கிறது இடம் தேறியா? இந்த புனிதமான மேடையில் இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வத்திரு கலை தண்டல் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் நமது திரு சைலாஸ் ஐயா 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 பணம் வாங்கி போறதுக்கு நான் கத்தி கிடக்குறேன், பணம் கொடுத்து போட்டு என்னத்துக்கு கத்தி கிடப்பீங்க? நாடக மன்றத்தின் உரிமையாளர் நமது திண்டிவனம் நகராட்சியை சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். சரியா போச்சு. Silent silent silent. எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள்.
இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இந்த மாபெரும் மேடையில் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு வல்லாள கண்டன் சரித்திரம். வல்லாள கண்டன் சரித்திரம். வல்லாள கண்டன் சரித்திரம். மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மகத்துவம். மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மகத்துவம். வல்லாள கண்டன் சரித்திரம் என்னும் மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மகத்துவம். மேல் மலையனூர் என்ற கிராமம் எப்படி தோன்றியது? அங்கு அம்மன் வட்ட பாறை மீது அகோர கோலமாக அடங்கா பிடாரியாக எதற்காக வீட்டுக் கொண்டிருக்கிறார்? நமக்கு வரும் பேசாதீங்க ஐயா, சைலண்ட் சைலண்ட். துன்பங்களை ஐயோ இது எனக்கு இன்னும் படல. அங்காள பரமேஸ்வரி ஆலயம் எப்படி அமைந்தது? எதற்காக மயான கொள்ளை நாம் வணங்குகிறோம்? சிவராத்திரி எப்படி பிறந்தது என்ற ஒரு புராண வரலாறு நாடகத்தை தங்கள் முன் கதையாக நடத்த வந்திருக்கிறோம். அனைவரும் திரளாக வந்து தயவு செய்து அமைதியாக பாய் போட்டு தூங்கும்படி உங்களை கேட்டு
டேய் டேய், பாய் போட்டு எல்லாம் தூக்கிட்டு போறதுக்கு நாடகம் வச்சுக்கிறாங்க. அவங்கெல்லாம் தூக்கிட்டு போயிட்டா காலையில பணம் எப்படி கிடைக்கும் நமக்கு?
அதானே பார்த்தேன். பணம் பணம் தான் ஊர் ஊரா வேன் எடுத்து சுத்துறாங்க. விடியும் வரை அமைதியா உட்கார்ந்து நாடகம் பார்ப்பவருக்கு ரூபாய் பத்து ரூபாயும், எங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் தராமல் அமைதியாக தூங்கி எழுந்து செல்பவருக்கு ரூபாய் ஐம்பது ரூபாயும் பெட்டிக்கார் தருவார். பக்கத்து ஊர் தான் வெள்ளிமேடு பேட்டை, அவராண்ட வாங்கி போயிருந்தேன். சரி காரிக்க அமைதியாக அமர்ந்து நாடக நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வல்லாள கண்டன் சரித்திரம் என்னும் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மகத்துவம் என்ற ஒரு சரித்திர நாடகத்தை நடத்தும் போது அமைதியா இருங்க, நாடகத்தை கண்டுகளிங்க. தந்த ரத்தம் பாட்டுக்காரர் வந்த வார்த்தை ஆட்டக்காரர்.
தந்தாத்தா பாட்டுக்காரன் வந்த வசி ஆட்டக்காரன் ஓடி வந்த மேடையில ஆட்டமாடு.
அட தந்தனத்தா, அட தந்தனத்தா, ஏ தந்தனத்தா பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்காரு, அட ஓடி வந்த மேடையிலே ஆட்டம்மா.
தந்தாத்தா பாட்டுக்காரன் வந்த வசி ஆட்டக்காரன் ஓடி வந்த மேடையில ஆட்டமாடு.
ஆட வந்த மேடையில பாட வந்த என்ன மட்டும் அழ வச்சு கூட்டத்தோடு நான் ஆடுவேன் ஆடுவேன் ஆட்டப்பாரு, பாடுவேன் பாடுவேன் என் பாட்டை கேளு.
பாடுறே அடுறே ஆட்டம் பாரி, பாடுறே பாடுறே பாட்டை கேளு.
ஏன் தந்தனத்தா பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்கார
ஓடி வந்த மேடையில ஆட்டமாடு.
துன்பம் வரும் வேலையிலே சிரிங்க, சிரி சிரிய துன்பம் வரும் வேலையிலே சிரிங்க, சொல்லி வச்ச வல்லவரை சரிங்க சரிங்க.
துன்பம் ஒரு வேளையில சிரிங்க, சொல்லி வைத்த நல்ல ஒரு சரிங்க சரிங்க.
துன்பம் வரும் வேலையிலே சிரிங்க, சொல்லி வச்ச வல்லவரை சரிங்க. தந்தனத்தா பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்கார ஓடி வந்த ஆட்டம்மா.